வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது செம குட் நியூஸ் வெளியே இருக்கிறது மக்களே. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்துள்ளீர்களா மக்களே? மக்களே, உங்களுக்கு செம குட் நியூஸ் வெளியாக இருக்குது. ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இன்று முதல் நல்ல செய்தி வீடு தேடி வரப்போகிறது. புதிய ரேஷன் கார்டு எப்போது கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு மார்ச் பதினாறாம் தேதி வெளியிடப்பட்டது. பின்னர் ஜூன் ஆறாம் தேதி வரை தேர்தல் நடத்தை விதிகள் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தன. இதனால் புதிய அறிவிப்புகள் வெளியாகவில்லை. இந்த ஒரு நிலையில்தான் நடத்தை விதிமுறைகள் கடந்த ஜூன் ஆறாம் தேதி திரும்ப பெறப்பட்டன. இதனால் பணம், பொருட்கள் கொண்டு செல்வதில் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அதேபோல் அரசு புதிய திட்டங்கள் அறிவிக்கவும் புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை மக்களே. இதேபோல் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்கவும் புதிய குடும்ப அட்டை தரவும் இனி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. கடந்த ரெண்டு மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக குடும்ப அட்டைகள் பெற முடியாமல் தவித்து வந்தவர்கள் மற்றும் குடும்ப அட்டையில் மாற்றங்கள் செய்ய முடியாமல் மக்கள் தவித்து வந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். இன்று முதல் எளிமையாக மாற்றிக்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் குடும்ப அட்டைதாரர்கள் ஸ்மார்ட் கார்டுகள் கேட்டு கடந்த ஒரு ஆண்டில் விண்ணப்பம் செய்தவர்களுக்கு அதிகாரப்பூர்வ வேலை நாட்களான திங்கட்கிழமை முதல் விண்ணப்பம் செய்தவர்களின் மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள் என்றும் தகவலானது வெளியே இருக்கு மக்களே. தமிழ்நாட்டில் பொதுமக்கள் குடும்ப அட்டைகள் பெற T N P D S government dot in என்ற இணையதளம் மூலயமாக இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை ஆன்லைன் மூலயமாக விண்ணப்பிக்க தெரியாது என்றால் இ சேவை மையம் மூலயமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் நகல் ஸ்மார்ட் கார்டு, புதிய உறுப்பினர்கள் சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர் நீக்கம் போன்ற அனைத்து சேவைகளையுமே பெற முடியும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மக்களே. நன்றி.